இந்த வீடியோவில் நம்ம வாக்காளர் அட்டையை படிவத்தை நிரப்பும் போது இறந்து போன தாய் தந்தையர்களுடைய தகவலை எப்படி நிரப்புறது அப்படிங்கிறதை பார்க்கலாம். நிறைய பேர் அந்த சந்தேகம் தான் கேட்டிருக்கீங்க. இதை நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். அதாவது தாய் தந்தையர் இறந்துட்டாங்க, அவங்க எப்போ வேணால் இறந்துருக்கட்டும், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருக்கலாம், ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துருக்கலாம், எப்போ வேணால் இறந்துருக்கட்டும். ஆனால் இறந்துருந்தாங்க, இறந்தாலும் சரி அவங்க SIR 2002 வந்து இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? உயிரோடு இருந்து அவங்க வந்து அந்த லிஸ்ட்டில் பெயர் இருந்துச்சு, அவங்களுக்கு வாக்காளர் அட்டை இருந்துச்சுன்னா அவங்கள எப்படி பதிவு பண்ணும்? இல்லை என்னுடைய தாய் தந்தை எப்பயோ இறந்துட்டாங்க, அதாவது 2002க்கு முன்னாடியே இறந்துட்டாங்கனாலும் சரி, இல்லை 2002க்கு பின்னாடி இறந்தாலும் சரி, ஆனால் 2002 SIRல அவங்களுக்கு அட்டையே இல்லை, பேரே இல்லை அப்படின்னா எப்படி பண்ணும் அப்படிங்கிறதே நான் சொல்கிறேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறோம், ஃபார்மை எப்போ போல் மூணாக பிரிச்சுக்கிறோம். முதல் கட்டம் என்னது? முதல் கட்டம்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய இந்த 9 கேள்வி. இதை பொறுத்தளவுக்கு உங்கள் தந்தை இல்லாட்டினாலும் நீங்கள் உங்கள் தந்தையுடைய பெயரை குறிப்பிடணும். ஏன்னா முதல் 3 உங்களோட கேள்வி, பிறந்த தேதி, ஆதார் நம்பரு, கைபேசி எண், இது 3 உங்களுடையது, உங்களோட சொல்லிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்கள் தந்தை இறந்துட்டாலும் சரி உங்கள் தந்தையுடைய பெயரை இந்த இடத்துல குறிப்பிடணும். அதேமாதிரி தந்தையுடைய அட்டை எண், தந்தைக்கு வாக்காளர் அட்டை இருந்துச்சு, அது எப்போ வேணால் இருந்திருக்கலாம், எப்போ வேணால் இருந்து அந்த அட்டை எண் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அந்த அட்டை எண்ணை இங்கே வந்து குறிப்பிடணும். அதாவது என்னுடைய தந்தை வந்து போன வருடம் தான் இறந்தார், இறக்கும்போது அவர்கிட்ட இந்த வாக்காளர் அட்டை இருந்துச்சு, அதோடைய எண் இதுன்னா அந்த எண்ணை குறிப்பிடலாம். இல்லை என்னுடைய தந்தை இறந்தே வந்து 20 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ஆனால் 20 வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறக்கும்போது இருந்த அட்டை எண் எனக்கு தெரியும்னா இங்கே குறிப்பிடலாம். இல்லை எங்கிட்ட என் தந்தையுடைய வாக்காளர் அட்டை எண் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல குறிப்பிடாமல் விட்டுருங்க. தந்தை பெயரை மட்டும் குறிப்பிடணும், இங்கே வந்து அட்டை எண் வந்து குறிப்பிடக்கூடாது. தெளிவாக புரியுதுங்களா? தந்தையே இறந்துட்டாலும் கடைசியாக அவர் என்ன வச்சிருந்தாரோ அதை நம்ம இந்த இடத்துல எழுதணும். இல்லை அப்படிங்கக்கூடிய பட்சத்தில் அதை நம்ம காலியாக விட்டுறலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தாயாருடைய பெயர். தாயாருடைய பெயர் வந்து தாயார் உயிரோடு இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நீங்கள் எழுதிக்கோங்க. உங்கள் தாயாருடைய பெயர் எழுதிட்டு அடுத்தது தாயாருடைய அட்டை எண். அட்டை எண் வந்து தாயார் வந்து இப்போ இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட அட்டை இருக்குதுன்னா அந்த வாக்காளர் அட்டையில் என்ன எண் இருக்கோ அந்த எண் எழுதுங்க. இல்லை என் தாயார் எப்பயோ இறந்துட்டாங்க, ஆனால் இறந்ததுக்கு பிறகு கூட எங்கிட்ட என் தாயார் கடைசியாக பயன்படுத்தின அட்டை இருக்குது, அந்த அட்டையில் ஒரு எண் இருக்குன்னா அது எந்த காலத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, அட்டை இருந்து அட்டை எண் இருந்தால் எழுதுங்க. இல்லை என்னுடைய தாயார் உயிரோட இல்லை, எங்கிட்ட அட்டையில இல்லைன்னா விட்டுருங்க, அந்த இடத்துல எண் எழுத தேவை இல்லை. அதனாலதான் அவங்க பிராக்கெட்ல இருப்பின் அப்படின்னு போட்டிருக்காங்க, இருந்தா போடுங்கன்னு அர்த்தம். மேல தந்தைக்கு வந்து இருப்பின்னு போடல, அதனால அது கம்பல்சரியான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே இல்லாட்டினா நீங்க விட்டுறலாம், கம்பல்சரி கிடையாது. அப்ப தந்தைக்கு இல்லாட்டினாலும் விட்டுறலாம், தாயாருக்கு இல்லாட்டினாலும் விட்டுறலாம். அவங்க இறந்திருந்தாலும் அவங்களுடைய அட்டை இருந்தா நீங்க அந்த நம்பரை யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ உங்களுக்கு இது கிளியரா இருக்கும். அடுத்தது துணை. துணைவியர் அப்படிங்கிறது திருமணமானவங்க அவங்க வந்து திருமணமான துணை வந்து நம்ம கூட இருந்தாலும் இறந்திருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அவங்களுடைய பெயரை வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டுக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய அட்டை எண், அவங்க உயிரோடு இருக்காங்க அட்டை இருக்குன்னா அந்த அட்டையுடைய எண் எழுதுங்க. இல்லை அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனால இறந்துருக்கலாம், இந்த மாதிரி எப்படி வேணால் இறந்துருக்கலாம். இறந்தவங்களுடைய கடைசியாக இருந்த அட்டை எண், வாக்காளர் அட்டையுடைய கடைசியாக இருந்த எண் என்னவோ அதை எழுதுங்க. இல்லை எங்கிட்ட அவங்களுடைய அட்டை எண்ணே இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த மேலே வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ கீழே வரோம். கீழே தான் முக்கியமான விஷயமே இருக்குது. இந்த 2 3, இதை ரெண்டாவதுன்னு சொல்லலாம், இதை நம்ம மூணாவதுன்னு சொல்லலாம். மொத்தமாக அங்கே இருக்கிறதே 3 பெட்டி தான். முதல் பெட்டியில் பார்த்தீங்கன்னா 9 கேள்வி இருக்கும். அப்புறம் ரெண்டாவது பெட்டி, மூணாவது பெட்டி, இந்த 3 தான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். அதனால் யார் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் 2 3ன்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த ரெண்டாவது பெட்டிக்கும் மூணாவது பெட்டிக்கும் நாம் கொடுக்கக்கூடிய தகவல் அப்படிங்கிறது இப்போதைய தகவல் கிடையாது, 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தகவல். அந்த தகவல் இல்லாட்டினா என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தகவலை தான் நம்ம இங்கே நிரப்ப போகிறோம். அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடியும் இதே மாதிரி எஸ்ஐஆர் வந்துச்சு. அந்த எஸ்ஐஆரில் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா, இல்லை உங்களுடைய பேரண்ட்ஸுடைய பெயர் இருந்துச்சுன்னா அதை நம்ம குறிப்பிடலாம். லிஸ்ட்டில் பெயர் இருந்திருக்கும், சிலருக்கு நம்பர்லாம் இருந்திருக்காது. இல்லாத தகவலை நம்ம விட்டுறலாம். இப்போ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ரெண்டாவது இருக்குது பாருங்கள், ரெண்டாவது இதில் வந்து இந்த பேப்பர் யாருது, இந்த ஃபார்ம் என்னோடதுன்னா என்னுடைய எஸ்ஐஆர் 2002லேருந்து 2005 வரையும் இருக்கக்கூடிய தகவல் இருந்தால் மட்டும் இதை நான் வந்து ஃபில் பண்ணுவேன். இல்லைன்னா நான் என்ன பண்ணிடணும், இந்த ரெண்டாவது அப்படியே விட்டுணும். அதிகமாக இதை யார் ஃபில் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 38 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் ஃபில் பண்ண முடியும். ஏன்னா 2002லேயே உங்களுக்கு 18 வயசு பூர்த்தி ஆயிருக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் 2002ல் வந்து எஸ்ஐஆரில் வந்திருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்போ 38 வயசுக்கு மேலே, நிறைய பேர் சொல்கிறாங்க 40 வயசுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது 2002லேருந்து 2005 வரையும் எடுத்தாங்க. அதனால எந்த காலகட்டத்தில் எடுத்தாங்கங்கிறத பொறுத்து மாறும். எப்படியும் 38 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு தான் இதை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அவங்களுக்கு 38 வயசுக்கு மேலே இருந்து அவங்க எஸ்ஐஆர் 2002ல் வந்து அவங்க வந்து லிஸ்ட்டில் பேர் இல்லாட்டினா அவங்களும் இதை பண்ண தேவையில்லை. அப்போ நீங்கள் எஸ்ஐஆரில் இருந்திருக்கணும், கடந்த எஸ்ஐஆரில் நீங்கள் இருந்திருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இதை ஃபில் பண்ணணும். இல்லாத யாருமே வந்து இதை என்ன பண்ணக்கூடாது, ஃபில் பண்ணக்கூடாது. அப்படி நான் இருந்தேன் ஆனால் அந்த அட்டை இப்போ இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னால் அந்த அட்டையை நம்ம ஆன்லைனில் தேடலாம். ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்முக்கு பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லைனில் ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நான் உங்களுக்கு அதை வீடியோவாக போகணுன்னு நானும் பல தடவை முயற்சி பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. கவர்மெண்ட் வந்து இப்போ நிறைய பேர் அதை பார்த்துட்டு இருக்கிறனால ரொம்ப லோடாகுது, உள்ளேயே போக மாட்டேங்குது, எரர் எரர்னு வருது. நான் வந்து உங்களுக்கு நெட் இருக்கிறப்ப நல்லா வந்து ஃபாஸ்ட்டாக வர்றப்ப நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அதை வந்து எப்படி தேடணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். அப்போ நீங்கள் வந்து 2002ல் இருந்தால் இதை கொடுக்கணும். இருந்து அது தொலைஞ்சு போச்சு எனக்கு தெரியலன்னா அதை ஆன்லைனில் தேடி கொடுக்க பாருங்க. இதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்முடைய வேலையே முடிஞ்சு, மூணாவது அவசியம் இல்லை. ரெண்டாவது கொடுத்தவங்களுக்கு மூணாவது பிரச்சனை இல்லை. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
அப்போ 40 வயசுக்கு மேலே இருக்குதுங்கிறனால நீங்கள் உங்கள் தகவலை கொடுத்தாவே போதும். ஆனால் ஒருவேளை நீங்கள் அப்போ நீங்களும் வந்து எஸ்ஐஆரில் இல்லாட்டினா கொடுக்க முடியாதுங்கிறனால நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், மூணாவது கட்டத்தை ஃபில் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணலாம். இப்போ நம்ம மூணாவது கட்டத்துக்கு போகிறோம். இந்த மூணாவது அப்படிங்கிறது யார் ஃபில் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எனக்கு 38 வயசு கீழே இருக்குது அப்படின்டா கண்டிப்பாக நான் என்ன பண்ணும், இதை பண்ணியிருக்க முடியாது, இதவாது பண்ணித்தரதுக்கு நான் முயற்சி பண்ணும். அப்போ 38 வயசுக்கு கீழே இருக்கிற எல்லாருமே இதை பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, எனக்கு 38 வயசுக்கு மேலே தான் இருக்குது, ஆனால் எனக்கு அப்போ எஸ்ஐஆரில் என் பேரே இல்லை, நான் அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணல, லிஸ்ட்டில் வரல, நான் அந்த சமயத்தில் லிஸ்ட்டில் வரல அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாம் என்ன பண்ணலாம், நம்மளுடைய பெற்றோர்கள் ஏதாவது கொடுக்கலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவாங்க. அப்போ இதை யார் கொடுப்பாங்கன்னா 38 வயசு கீழே இருக்கிற எல்லாருமே கொடுக்குற டைப் பண்ணோம். அப்படி இல்லை வந்து 38 வயசுக்கு மேலே தான், ஆனால் எனக்கு இந்த இடத்துல கொடுக்குறதுக்கு எந்த தகவலும் இல்லை, கடைசிக்கு நான் இந்த இடத்துலையாவது நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறோம். சரி, இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம யாரை பற்றி கொடுக்க போகிறோம்? நம்மளை பற்றி கொடுக்க மாட்டோம், நம்மளுடைய உறவினரை பற்றி கொடுக்க போகிறோம். அந்த உறவினர் முந்தைய சிறப்பு தீவிரத்தில் இருந்திருக்கணும். அதாவது எஸ்ஐஆர் 2002லேருந்து 2005 வரையும் இருந்த காலகட்டத்தில் இருந்திருக்கணும். சிலர் கேட்குறீங்க, அந்த 2002லேருந்து 2005 வரை காலகட்டத்தில் என்னுடைய தந்தை இல்லை, ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ஓட்டர் ஐடியெலாம் வாங்கிட்டாங்க, 2007ல் வாங்கியிருக்காங்க, அதை இங்கே கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. அதை இங்கே கொடுக்க முடியாது. அந்த வாக்காளர் அட்டையெல்லாம் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா, இங்கே தந்தையுடைய வாக்காளர் அட்டை என்ன இருக்குல்ல அந்த இடத்துல வேணால் கொடுக்கலாமோ தவிர கடைசியாக அவங்க எதை வச்சுருந்தாங்களோ அதை கொடுக்கலாம். ஒருவேளை 2007க்கு அப்புறம் அவங்க இல்லாமல் கூட போயிருக்கலாம். அப்போ கடைசியாக அவங்கள்ட்ட இருந்ததை நம்ம இங்கே தான் கொடுக்க முடியுமோ தவிர இங்கே எஸ்ஐஆரில் இருந்த தகவலை மட்டும்தான் கொடுக்கணும். அப்போ 2002லேருந்து 2005 வரையும் உங்களுடைய ரத்த சொந்தங்கள் யார் இருந்தாங்களோ அவங்க தகவலை கொடுக்கலாம். தந்தை அவருக்கு தான் முதலிடம், அவர் இல்லாட்டினா தாய், தாய் இல்லாட்டினா தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டி உங்களுடைய ரத்த சொந்தத்தில் வந்துருவாங்க. இந்த 4 பேர்த்த தான் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது போகவும் வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து நியூஸ் சேனல்களில் இருக்கக்கூடிய வீடியோக்களை பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய விஎல்ஓக்கள் வந்து ஒரு சிலர் வந்து ஒவ்வொரு தகவல் சொல்கிறாங்க. அதில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க கணவன் மனைவி இது கொடுக்கலான்னு சொல்கிறாங்க, இன்னும் பெற்றோரோட உடன் பிறந்தவங்களுக்கு கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை நம்ம என்ன பண்ணிக்கணும், இன்னொரு தடவை நம்ம அதை கிளியர் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து தந்தை, தாய், தாத்தா, பாட்டி 4 பேர்த்த தான் குறிப்பிட்டிருக்காங்க. மிச்சவங்களை சொல்லும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கலாம், கேட்டுக்கலாம். அதாவது இந்த ஃபார்மை வாங்க வரவங்கள்ட்ட நம்ம கேட்டுட்டு வந்து ஃபில் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும், தப்பாக மட்டும் பண்ண வேணாம். சரி, அப்படி நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தந்தை இது வந்து இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. அந்த அட்டையை எடுப்போம், அதை நம்ம என்ன பண்ணிடுவோம், இங்கே வந்து எழுதிடுவோம். தந்தை இதோ, தாயோடதோ, தாத்தாவதோ, பாட்டியோடதோ என்ன பண்ணுவோம், இருந்துச்சுன்னா அதை நம்ம இங்கே ஃபில் பண்ணிடுவோம். ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. இதில் நம்ம சந்தேகங்கள் மட்டும் தான் சொல்கிறோம். அவங்க வந்து உயிரோடு இருந்தாலும் சரி, அவங்க உயிரோடு இல்லாட்டினாலும் சரி, என்னுடைய தந்தை 2002 இருந்திருக்காரு, அவர் வந்து வாக்காளர் அட்டை வந்து வச்சிருந்திருக்காரு அந்த எஸ்ஐஆர்ல. ஆனால் அவர் அதுக்கப்புறம் தான் இறந்துட்டாரு. ஆனால் என் தந்தையோட தெரியும் அப்படிங்கிறவங்க இதில் எழுதுங்க. இல்லை என் தந்தை வந்து இறந்துட்டாங்க, இப்பவும் இறந்துட்டாங்க, அப்போ எஸ்ஐஆர்லேயே அவரோடது இல்லைங்கும் போது அவருக்கு பகரமாக நான் யாரதுமே எழுத முடியல, தந்தை இதுவும் இல்லை, தாயோடதும் இல்லை, தாத்தாவதும் இல்லை, பாட்டியோடதும் இல்லை, ரத்த சொந்தங்கள்தே இல்லைங்கும் போது இந்த இடத்த நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், காலியாக தான் விட்டாகணும். காலியாக விட்டால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் கேட்பாங்க. டிசம்பர் 9க்கு மேலே தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரூஃப் கேட்பாங்க. அப்போ நீங்கள் ப்ரூஃப் சப்மிட் பண்ண வேண்டியது வரும். அந்த ப்ரூஃபை பற்றி நான் என்னென்னலாம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் தனியாக போடுறேன். அந்த ப்ரூஃபுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் தந்தையவோ தாயவோ முழுசாக வந்து எல்லாருமே எல்லாத்தையுமே கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு ஒரு ஏஜ் இருக்குது. 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்களுடைய தகவல் மட்டும் கொடுத்தா போதும். அதே வந்து பார்த்திங்கன்னா 2005க்கு முன்னாடி பிறந்தவங்க, 1987க்கு பின்னாடி பிறந்தவங்க, அந்த ரெண்டு இடைப்பட்ட காலம் இருக்குது பாருங்க, 87லேருந்து 2005, அதுக்கு நடுவில் பிறந்தவங்க என்ன பண்ணணும், தாய் அல்லது தந்தையுடைய ஏதோ ஒருத்தவங்களுடைய தகவலை மட்டும் கொடுத்துட்டா போதுமானதுன்னு வருது. 2005க்கு பின்னாடி பிறந்தவங்க மட்டும்தான் தாய் தந்தை ரெண்டு பேர்த்துடைய தகவலையும் கொடுக்குற மாதிரி வரும். அது நம்ம தனியாக தெளிவாக ஒரு வீடியோவாக போடலாம். ஆனால் இந்த மூணாவது கட்டத்தை நீங்கள் ஃபில் பண்ணுனா எஸ்ஐஆரில் உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க இருந்திருக்கணும். இருந்து அந்த தகவல் தெரிஞ்சால் இங்கே கொடுங்க. அப்போ தந்தை உயிரோடு இருந்தாலும் உயிரோடு இல்லாட்டினாலும் எஸ்ஐஆரில் இருக்கக்கூடிய தகவல் தெரிஞ்சால் கொடுங்க. இல்லாட்டினா ஆன்லைனில் தேடி பார்க்கலாம். ஆன்லைனில் தேடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நெட்வொர்க் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒருவேளை எப்பயுமே எடுக்க முடியாட்டினா அந்த இடத்த காலியாக விட்டு போட்டு நம்ம ப்ரூஃப் தான் சப்மிட் பண்ண பார்க்கணும். இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா ஃபார்மை எப்படி கரெக்டாக ஃபில் பண்ணுறது, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்கள் தொடர்ச்சியாக போட்டுட்டு தான் இருக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நம்ம போடுறத பார்த்து வாங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கான பதில் அதில் இருக்கும்.